Welcome to TSS Studios. N friends எல்லாம் பிரமாதம் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நேற்று சாயங்காலம் ஒரு அருமையான நிகழ்ச்சியில் கலந்துக்கிற வாய்ப்பு கிடைச்சது. அதை பற்றி இப்போ நம்ம பேச போகிறோம். கொடிசியா, கோயம்புத்தூர் உள்ள கொடிசியா, அதில் ஒரு எஃப் ஹால், அந்த ஹாலில் தான் அந்த ஒரு சின்ன எளிமையான அழகான நிகழ்ச்சி நடந்தது. ஆனால் அது எவ்வளோ ஆழமான அகலமான பயனுள்ள நிகழ்ச்சிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அதில் கோவை காவல்துறை ஆணையாளர் திரு we Balakrishnan IPS அவர்கள் தலைமையில் மற்றும் பல அதிகாரிகளோட தொழில் முனைவர்களோட அந்த விழா சிறப்பாக நடந்தது. அதில் என்ன விசேஷம்னா, நண்பர் மதி ஆனந்த் அப்படிங்கிறவர் எழுதி இயக்கிய ஒரு ஆவணப்படம் வெளியிட்டாங்க. டாக்குமெண்ட்ரின்னு சொல்கிறோம் இல்லையா, ஆவணப்படம். அதோட பேர் யூ டர்ன். யூ டர்ன்னா உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த யூ டர்ன் எதுக்காக அவர் எடுத்தார் அப்படின்னு நம்ம பின்னோக்கி போகும்போது பல அற்புதமான தகவல்கள் கிடைக்கிறது. அதாவது கோயம்புத்தூரில் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ரோட்டில் வண்டி ஓட்டுறது ரொம்ப சுலபமாக இருக்கும், ரொம்ப ஹெவி டிராஃபிக் இருக்காது, மணிக்கணக்காக நிற்க வேண்டி இருக்காது, கசகசப்பு இருக்காது. ஆனால் இப்போது வண்டிகளின் பெருக்கத்தாலும் ஜனத்தொகை பெருக்கத்தாலும் ஆங்காங்கே மேம்பாலங்கள் கட்டுவதாலும் நிறைய டிராஃபிக் ஜாம், டிராஃபிக் ஜாமோ ஜாம், எத்தனை பிரெட்டு வந்தாலும் தொட்டு சாப்பிட்ற அளவுக்கு டிராஃபிக் ஜாம் ஓவராக இருக்குது. அப்போது அதை என்ன பண்ணால் அந்த டிராஃபிக்கை குறைக்கலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல சிந்தனையினுடைய வெளிப்பாடு என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, 4 ரோடு சந்திக்கிற இடத்துல எல்லாம் தடை பண்ணிவிட்டு அப்படியே லெஃப்ட் எடுத்து அவங்க யூ டர்ன் எடுத்து போகிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணாங்க. இதுக்கு யார் மூல காரணம் அப்படின்னா, நம்ம மரியாதைக்குரிய காவல்துறை ஆணையாளர் திரு we Balakrishnan IPS அவர்கள் தான். அவர்களுடைய சிந்தனையில் தான் இந்த விஷயம் தோணியிருக்கணும். அதனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, ஒரு சில இடங்கள் 4 ரோடு சந்திப்பை தவிர பெரும்பாலான இடங்களில் யூ டர்ன் முறையை கொண்டு வந்துட்டாங்க. அதனால் என்னாச்சுன்னா அந்த டிராஃபிக் நல்ல முறையில் ரெகுலேட் ஆகி போயிட்டுருக்கு. ஆனாலும் சில இடங்களில் கொஞ்சம் டிராஃபிக் ஜாம் இருக்கத்தான் செய்யுது. இதைத்தான் அவர் ஹைலைட் பண்ணி அந்த டாக்குமெண்ட்ரி எடுத்திருக்காரு. ஏன் எடுத்திருக்காருன்னா, இப்பேற்பட்ட ஒரு அருமையான ஐடியாவை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி வெற்றி கண்ட அந்த காவல்துறை ஆணையாளர் அவர்களுக்கு நம்ம என்ன விதமான நன்றி சொன்னாலும் அது சாதாரணமாக ஒரு சம்பிரதாயமாக இருக்கலாம் இல்லையா? அதனால் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு டாக்குமெண்ட்ரியை எடுத்து நேற்று சாயங்காலம் அவருடைய கையாலேயே அதை வெளியிட்டு ஸ்க்ரீனும் பண்ணிட்டாங்க.
அற்புதமாக இருக்குது படம், ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு ஆட்டோ டிரைவர், ஒரு ஸ்விக்கி அந்த மாதிரி உணவு சப்ளை பண்ணுற ஒரு நண்பர், அப்புறம் doctor Bhaktavatsalam, KG hospital doctor Bhaktavatsalam, அப்புறம் கொடிஷியாவுடைய பிரசிடெண்ட், இப்படி பல பேர் அதில் உரையாற்றுறாங்க. அவங்க எல்லாருமே அந்த யூடர்னுடைய ஒரு நல்லதை எடுத்து சொல்கிறாங்க. அதனுடைய பயனை வந்து உணர்ந்து அனுபவித்து சொல்கிறாங்க. இந்த யூடர்னால் நிறைய டிராஃபிக் குறைஞ்சிருக்கு. நம்மக்கிட்டேயும் கொஞ்சம் விஷயம் இருக்குது. அந்த லேன் டிசிப்ளின்னு ஒன்று ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதுபோல் இடதுபுறம், வலதுபுறம், நடு அந்த மூன்றிலும் போகிறவங்க எந்த லேனை செலக்ட் பண்ணணும்னு முதல்ல செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா எங்கேயுமே டிராஃபிக் ஜாம் ஆகாது. ஆனால் யூ டர்ன் போடுறதுக்கு வர்றவங்க லெஃப்ட் எண்டுலேருந்து வராங்க, ரெண்டு ட்ராக்கை தாண்டி யூ டர்ன் போடுறாங்க. அதே மாதிரி ரைட் எண்டு டிவைடர் பக்கத்தில் போகிறவர் லெஃப்டில் திரும்புகிறார். இதனால தான் ஜாம் ஆகிறது. பாதி நம்மக்கிட்ட இருக்குது, மீதி ஜனத்தொகையும் வண்டி வாகனத்தின் பெருக்கத்திலையும் இருக்குது. அதனால் இந்த படம், இந்த டாக்குமெண்ட்ரி படம் மிக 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 பயனுள்ள ஒன்று, அருமையான ஒன்று. இன்னும் ஒரு சில நாட்களில் அது வந்துடும். அந்த படத்தை நீங்கள் எல்லாரும் கட்டாயமாக பாருங்கள். எந்த காலத்துக்கும் அந்த டிஜிட்டல் உலகத்தில் அது சுற்றிக்கிட்டு இருக்கும். நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வாரிசுகள், இனி வரப்போகிற இளைய தலைமுறை எல்லாருக்குமே அது வந்து ஒரு அருமையான அருமையான பாடம், மிக அருமையான பாடம்னு சொல்லலாம். இது யாருக்கும் தெரியாத ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த சமயத்தில் எடுத்து அதை போடுறதன் மூலம் ரெண்டு விஷயம் அவர் சாதிச்சிருக்கார். ஒன்று வந்து நமக்கு அது ஒரு படிப்பினை. ரெண்டாவது, இந்த மாதிரி யூடர்ன் போடுற விஷயத்தை தன்னுடைய சிந்தனையில் யோசித்து கண்டுபிடித்து அதை செயலும் படுத்தி வெற்றியும் கண்ட காவல்துறை ஆணையாளர் திரு we.
என்னோட பிரதர் ஒருத்தர் பார்த்துட்டே இருந்தார். என்ன அந்த விஷயத்தை நீங்க கவனிக்கிறீங்களா இல்லையா, நீங்க சொல்ல வேணாம், எப்படியாவது என்னால சொல்ல முடியாது, சொல்லிட வைக்கிறேன், கிரெடிட்லாம் உனக்கு தான் போகணும் அப்படின்ட்டு.
Balakrishnan IPS அவர்களுக்கு எத்தனை நன்றி நீங்கள் வார்த்தையில் சொன்னாலும் அது ஈடாகாது. அதனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு பர்மனன்ட் ரெக்கார்டு அப்படிங்கிற மாதிரி அந்த யூ டர்ன் documentary எடுத்திருக்கார்.
அதை பார்த்தீங்களா இல்லையா, ஒரு விஷயம் சிட்டிக்குள்ள நடந்திருக்கு, இன்னும் பார்த்துட்டே தான் சார் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா.
அதனால் இதை விட பெரிய கைமாறு அவருக்கு செய்ய முடியாது. மீட்டிங்கில் பேசும்போது சொன்னாங்க, நீங்கள் கோயம்புத்தூருக்கு நல்லது பண்ணுறீங்க சார், இதை விட பெரிய பதவிக்கு வரணும், தமிழ்நாடு பூரா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னாங்க. அது டிஜிபியால் தான் முடியும். அவர் அந்த பொசிஷனுக்கு போகிறதுக்கு சேனல் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மிஸ்டர் மகி ஆனந்த், உங்களுக்கும் பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் அந்த விரைவில் அந்த படத்தை விடுங்க, மக்கள் பார்க்கட்டும். இன்னும் அவங்க தங்களுடைய சட்டத்திட்டங்களை கடைப்பிடிப்பதில் ஒரு ஒழுங்குமுறையை கொண்டு வரட்டும். அதன் மூலம் நாம் விபத்துக்களை தடுப்போம். சரிங்களா? இதான் இந்த படத்தை பற்றி ஒரே ஒரு சின்ன கூடுதல் தகவல் என்னென்னா, சமீபத்தில் நடந்தது, நம்ம காவல்துறை ஆணையாளர் திரு we. Balakrishnan IPS அவர்கள் இந்த பள்ளி கல்லூரியில் இடைநிற்றல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாணவர்களை தேடி கண்டுபிடிச்சி மறுபடியும் பள்ளியிலேயோ கல்லூரியிலையோ சேர்க்கணும்னு ஒரு முனைப்பு எடுத்திருக்காங்க. அதில் வந்து முதல்ல வந்து காமராஜபுரத்தை சேர்ந்த ஒரு வீட்டில் ஒரு அண்ணன் ஏதோ காரணத்துக்காக கொலை செய்யப்பட்டதால் தம்பியினுடைய படிப்பு கல்லூரியில் முதலாண்டுலேயோ என்னமோ நின்று போச்சு. அவங்கள தேடி கண்டுபிடிச்சி அந்த பையனை மறுபடியும் கல்லூரியில் சேர்த்துருக்காங்க. பெரிய விஷயம். அதுக்காக தனியாக நம்ம ஆணையாளருக்கு ஒரு சிறப்பு பாராட்டு, சிறப்பு நன்றி நான் சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா, கல்வியை கொடுத்ததுன்னு தான் உங்கள் பார்வையில் படுது. ஆனால் நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, அவர் ஒரு எதிர்கால குற்றவாளியை குறைத்து விட்டார்னு சொல்லுவேன் நான். ஏன்னு கேட்டிங்கன்னா, பள்ளி படிப்போ கல்லூரி படிப்போ பாதியில் நிற்கிறவங்க, அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாதவங்க, அடுத்த கட்டத்துக்கு நகர முடியாதவங்க, இவங்கெல்லாம் தான் அந்த மாதிரி குற்றச் செயல்களில் ஈடுபடுறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையுது. அதனால் அவர் மாவட்டம் முழுவதும் அந்த மாதிரி ஒரு உத்தரவு போட்டிருக்காருன்னு கேள்விப்பட்டேன். படிப்பு தான் ஒரு மனிதனுக்கு உண்மையான கண். சரிங்களா? அந்த கண் சரியாக இல்லை, மூடி இருக்குது, அரைக்கண் தான் தெரியுதுன்னா அவனுடைய பார்வை அப்படித்தான் இருக்கும். இந்த சமயத்தில் எல்லாருக்கும் சேர்ந்து ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். யூ டர்ன் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு யூ டர்ன் போடும், உங்களை மேன்மையான நிலைமைக்கு கொண்டு போகும். நம்பிக்கையோடு சொல்கிறேன், நம்பிக்கையோடு பாருங்கள். அனைவருக்கும், சம்பந்தப்பட்ட அனைவருக்கும், யூ டர்ன் டீம் எல்லாருக்கும் என் மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இந்த விஷயம் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பன் டி. சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.